ஆனால் சூப்பர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். நம்ம தான் ஆட்சி அமைப்போம், நம்ம மட்டும் தான் ஆட்சி அமைப்போம். அதில் துளி கூட மாற்றம் கிடையாது. விசில் ஊதுறவனுக்குலாம் சங்கு ஊதுற காலம் மே ரிசல்ட்டில் வரும். ஓகேயா? அதனால் அதை பற்றி நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஐயப்பாடே கிடையாது. இப்போ தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காரு. அதை நான் நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அதை படித்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப இன்னும் கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் மோடி வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி வந்து எடப்பாடி பழனிசாமியும் மோடி பிஜேபியும் சேர்ந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைவர் அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது சும்மா நான் படிக்கிறேன், அதை படித்து நான் உங்கள் அண்ணன் மைக் கொடுக்குறேன். ஒரே நிமிஷம். பிரதமர் சொல்லும் டபுள் இன்ஜின் என்றும் டப்பா இன்ஜின் தமிழ்நாட்டில் ஓடாது. மாண்புமிகு பிரதமர் அவர்களே, ஒன்றிய பாஜக அரசு ஏற்படுத்தி வரும் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து விட்டுதான் தமிழ்நாடு வரலாறு பேசும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சொல்லும் டபுள் இன்ஜின் மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகாரை விட தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, மேற்கு வங்கம் என்ன உங்க டப்பா என்ஜின் நுழையாத மாநிலங்கள் வளர்ச்சியில் கொடிகட்டி பறக்குது. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாஜக செய்யும் துரோகங்களை நீங்கள் மறைத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் என்றும் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். தில்லியின் ஆணவத்திற்கு தமிழ்நாடு என்றும் தலை குனியாது. ஓகேங்களா? இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போதும். இனிமே இந்த மாதிரி எத்தனை கூட்டம் அவங்க போட்டாலும் அதுக்கு ஒன்றும் இது ஆகாது. கண்டிப்பாக தலைவர் சொல்லும் போல நம்ம இரநூறு சீட்டை நெருங்கிடுவோம். கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட்ல நம்ம எவ்வளோ சீட் வாங்கியிருக்காங்களோ அதோட இன்னும் அதிகமாக தான் வாங்குவோம் ஒழிய அதில் துளி கூட மாற்றம் கிடையாது. நம்ம எல்லாமே அடுத்த மூணு மாதத்துக்கு நமக்கு நிறைய நிறைகள் குறைகள் கண்டிப்பாக இருக்கும். எனக்கே இருக்குது, நானே இந்த வயசுலேயே அதிகமாக இருக்கு, ஆனால் எனக்கும் இருக்கு. என்ன மாதிரி நிறைய பசங்க யங்ஸ்டர்ஸ் இருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் குறைகள் நிறைகள் இருக்கும். இது நம்ம ஃபேமிலிக்குள்ள இருக்கிறது. ஆனால் இந்த இந்த மூணு மாசத்துல கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து நம்ம ஒர்க் பண்ணானா கண்டிப்பா மீண்டும் தலைவரை உட்கார வைப்போம். அதுல துளி மாற்று கருத்து இல்லை. உட்கார வச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அடுத்த இதுல கண்டிப்பா நடக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாவே இருக்கு. ஏன்னா நான் அங்க இருக்கிறேன், அதனால அதிகமாவே இருக்கு. அதனால நான் தான் இவ்வளவு தைரியமா நான் சொல்றேன். மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.